துபாயில் நடந்த கண்காட்சியில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க உடை அறிமுகப்படுத்தப்பட்டது. இது கின்னஸ் உலக சாதனைகளில் அதிகாரப்பூர்வமான தங்க உடை என அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அதன் சிறப்புகள் என்னென்ன பார்க்கலாம் விரிவாக.
ஒரு சவரன் தங்கம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாயை எட்டிவிட்ட சூழலில் பத்து கிலோ தங்கத்தில் ஆடை வடிவமைத்து சாதனை செய்வதெல்லாம் சாமானிய மக்களின் பார்வைக்கு கொஞ்சம் ஓவராகவே உள்ளது. துபாய் என்றாலே ஆடம்பரத்தையும் பிரமிப்பையும் தவிர்க்கவே முடியாது. குறிப்பாக தங்க நகைகளுக்கும் ஸ்பெஷல் டிசைன்களுக்கும் குறிப்பிடத்தக்க இடத்தை தக்க வைத்திருக்கிறது துபாய் கோல்டு மார்க்கெட். இந்த நிலையில் ஆடம்பர ஃபேஷன் உலகையே வாயடைக்க வைத்திருக்கிறது மத்திய கிழக்கு நாடுகளில் மிகவும் புகழ்பெற்ற மற்றும் பழமையான தங்கம் மற்றும் நகை தயாரிப்பு நிறுவனங்களில் முக்கியமான அல் ரொமைன்சன் கோல்ட் நிறுவனம். இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தால் பத்து புள்ளி ஐந்து கிலோ எடையில் தங்க ஆடையை உருவாக்கி ஆடம்பர ஃபேஷன் உலகையே அசரடிக்க வைத்திருக்கிறது அல் ரொமைன்சன் கோல்ட் நிறுவனம். அது மட்டுமா, சாதாரணமாக உடை தயாரிக்கும் போது எம்ப்ராய்டரி செய்து அதை அலங்கரிப்பது வழக்கம். ஆனால் இந்த தங்க ஆடையில் விலைமதிப்பற்ற வைரங்கள், மாணிக்கங்கள், மரகத கற்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. முன்னூற்று தொண்ணூத்தி எட்டு கிராம் எடையுள்ள தங்க கிரீடம், எட்டாயிரத்து எண்ணூற்று பத்து புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கிராம் எடையுள்ள ஒரு ஸ்டேட்மெண்ட் நெக்லஸ், நூற்று முப்பத்தி நான்கு புள்ளி ஒரு கிராம் எடையுள்ள காதணிகள் மற்றும் எழுநூற்று முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து கிராம் எடையுள்ள ஹியார் எனப்படும் இடுப்பு ஆபரண என நான்கு பகுதிகளாக இந்த தங்க ஆடை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தங்க ஆடையின் மதிப்பு இந்திய ரூபாயில் சுமார் ஒன்பது புள்ளி ஐந்து கோடியை தாண்டுகிறது. இந்த ஆடை துபாயின் ஆடம்பரத்தை எடுத்துக் காட்டுவதாக ஆர்வலர்கள் பிரமிப்பை பகிர்ந்து வருகின்றனர். இந்த தங்க உடை மத்திய கிழக்கு நாடுகளின் கலைத்திறன், நுட்பமான வடிவமைப்பு, மின்னும் அழகு போன்றவற்றால் பார்வையாளர்களை கவர்ந்து வருகிறது. அதே நேரம் இந்த தங்க உடை வணிக விற்பனைக்காக அல்ல என்றும் ஐரோப்பா மற்றும் ஆசியாவில் வரவிருக்கும் ஃபேஷன் மற்றும் நகை கண்காட்சிகளில் காட்சிக்கு வைக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. தங்கம் மற்றும் நகைகளின் முதன்மையான பிரம்மாண்ட அல் ரோமன்சனால் உருவாக்கப்பட்ட இந்த தலைசிறந்த படைப்பு ஃபேஷன் நகைகளின் முன்னணி நிறுவனங்கள் கலந்து கொண்ட சார்ஜியாவில் ஐம்பத்தி ஆறாவது மத்திய கிழக்கு கண்காணிப்பு மற்றும் நகை கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த ஆடை கின்னஸ் உலக சாதனைகளில் அதிகாரப்பூர்வமான தங்க உடை என அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு தங்க ஆடைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் கின்னஸ் உலக சாதனை படைக்கும் அளவுக்கு இதில் என்ன ஸ்பெஷல் என கேட்டால் இது உலகிலேயே மிகவும் கனமான தங்க ஆடை என்கின்றனர். இதன் மூலம் ஆடம்பர ஆடை மற்றும் தங்க கைவினைப் பொருட்களின் உலகளாவிய மையமாக துபாய் திகழ்கிறது என்பது மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.